நஞ்சுண்டராவுக்கு உயிர் வாழ்வதின் அர்த்தம் கிடைத்துவிட்டது. பிடிஏ அலுவலக சிவண்ணாவிடமிருந்து போன் வந்துவிட்டது. ஆபீஸுக்கு அரை நாள் லீவு போட்டுவிட்டு உடனே புறப்பட்டார். மனைவியிடம் நேற்றைக்குத்தான் சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு என்னவோ இந்த முறை கிடைச்சிடும் போல இருக்கு கோதாவரி. ஏதோ ராகவேந்திரர் கிருப இருந்தா கிடைக்கும் என்றாள் அவள். பெங்களூரில் பெரும்பாலான குடும்ப தலைவர்களின் கனவுகளில் முதல் ஸ்தானம் வகிப்பது பிடிஏ சைட் என சொல்லப்படும் வீட்டுமனை கிட்டுவதுதான். நகரத்தை மைசூர் பாக் போல் கூறு போட்டு வீட்டு வசதி வாரியம் ஆயிரக்கணக்கான மனைகளை ஒதுக்கீடு செய்தாலும் நகர மக்களின் மனையாசையை திருப்தி செய்ய இயலவில்லை. RT Nagar, JP Nagar, Parameswara Nagar, Vijayanagar, Banashankari, Madiwala, Koramangala, Kodihalli என்று பெயர் வைத்து மாளவில்லை. நகர மையத்திலிருந்து 25 கிலோமீட்டர் வரை பறந்து விரிந்திருப்பினும் இன்னும் இன்னும் என்று நகர மக்கள் மனைப்பசி தீராமல் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஒரு 30-40 சைட், அதில் ஒரு தென்னை மரம், ஒரு வீடு, நெருப்பு பெட்டி போல் ஒரு hall, kitchen, bedroom, puja room, இது போதும் பெங்களூர் வாசியின் ஆத்ம சாந்திக்கு. நஞ்சுண்டராவ் இதுவரை 6 முறை மனு செய்தும் மனை கிட்டாதவர் இந்த முறை அழைப்பு வந்து தேவக்கட்டளை போல் இனித்தது. பிடிஏ அலுவலகத்தில் சிவண்ணாவின் மேஜையை தேடி கண்டுபிடிப்பதற்குள் 2 மணியாகிவிட்டது. வாங்க ராயரே, உங்களை பத்தி தான் நம்ம ரங்கநாதன் போன் பண்ணியிருந்தாரு. அவுது அவுது என்று தலையாட்டி ஆர்வத்துடன் காத்திருந்தார் நஞ்சுண்டராவ். உங்க அப்ளிகேஷன் நம்பர் என்ன? ராவ் பிடிஏ அனுப்பியிருந்த அஞ்சல் அட்டையை காட்டினார். அதை அவர் ஒரு முறை பார்த்துவிட்டு, இது இப்ப அலாட் ஆறதில்ல என்றார். பின்ன எதுக்கு கூப்பிட்டீங்க என்றார் நஞ்சுண்டராவ் ஏமாற்றத்துடன். ஒரு கார்னர் சைட் PSK third ஸ்டேஜ்ல இருக்கு, வேணுமா? எவ்வளோ? என்ன ஒரு 60,000 தான், 30-40. 60,000மா? அந்த ஏரியால சைட் விலை என்ன தெரியுமா? 2 லட்சம். நல்ல சுகரான இடம். முதல்ல சைட்டை பாருங்க. அலாட்மெண்ட் என் பேர்ல வருமா? அதெல்லாம் பாத்துக்கலாம். ஆக்ஷன் சைட்டுன்னு இப்ப மாறாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கொடுத்து போஸ்ட் டேட் பண்ணி டிரான்ஸ்பர் டாக்குமெண்ட்ஸ்ல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா அவர் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்து சொன்னார். பார்ட்டி பாம்பேல செட்டில் ஆயிடுறாங்க, கல்யாணம் அவசரமா விக்கிறாங்க, இல்லைன்னா 60,000க்கு ஒப்புத்துக்க மாட்டாங்க. முதல்ல சைட்டை பாருங்க. கிருஷ்ணப்பா, இவரோட போய் காட்டுப்பா, புடிச்சிருந்தா காதுங்காதும் வச்சாப்புல காரியத்தை முடிக்கலாம். பக்கா தானே சுவாமி, நான் பிடிஏ ஆளு, ரங்கநாத் சொன்னாரேன்னு உங்களுக்கு உதவி பண்ண போறேன். இப்ப நீங்க இல்லைன்னா 8 பேர் காத்திருக்காங்க முழு தொகையோட. நஞ்சுண்டராவ் இதோ இப்பவே போறேன் என்றார். சைட்டை பார்த்து பிடிச்சிருந்தா 2 நாள்ல பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டு பணம் கொடுத்தா போதும். கிருஷ்ணப்பா, சர்வே பிடிஏ நம்பர் எல்லாம் சரியா பார்த்து வச்சுடு, அண்ணாவை கொண்டு காட்டு என்றார். செலக்ட் ஆனா கிருஷ்ணப்பாவுக்கு காப்பி கீப்பி ஏதாவது கொடுங்க, சந்தோஷப்படுவான்.
அனுமந்த நகர் பானசங்கரி முதல் ஸ்டேஜ் தாண்டி ஒரு கோடியில் இருந்தது அந்த பிரதேசம். இங்கொன்றும் அங்கொன்றும் வீடுகள் முளைத்திருந்தன. அதில் சர்வே நம்பர், சைட் நம்பர் எல்லாம் குழப்பமாகத்தான் இருந்தன. பொட்டலா இருக்கும் போல என்றாள் மனைவி. எல்லா காலனியும் ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும். ஒரு ஃபர்லாங் நடந்தா மெயின் ரோடு, கடை கண்ணி, பள்ளி, போஸ்ட் ஆபீஸ் எல்லாம் இருக்கு என்றார் கிருஷ்ணப்பா. ஒரு வருஷத்துல இந்த ஏரியால ஒரு தியேட்டர், ஒரு ஜூனியர் காலேஜ் வருது. பஸ் ரூட்டு 43, 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போகுது. பக்கத்து கிராமத்துல இருந்து ஏராளமா பாலும் காய்கறியும் கிடைக்கும். அப்படியா? 60,000க்கு 30-40 ரொம்ப மலிவு. கார்னர் சைட்டு, அயனான சைட்டு. அடுத்தது 80 அடி ரோடு பாருங்க. இப்பவே விளக்கு போட்டாங்க, சரியா பாத்துக்கோங்க, இதுதான் சைட்டு. சொன்னது போல நல்ல மனைதான் அது. சமனமான நிலம், வெள்ளை கற்கள் வைத்து நஞ்சுண்டராவுக்கு கனவிற்கு ஏற்ப. நஞ்சுண்டராவ் அப்போதே இங்க கிச்சன், இங்க பெட்ரூம், இங்க பூஜை ரூம்னு மனசுக்குள்ள கட்ட துவங்கிட்டார். வீட்டுக்கு திரும்பிய போது இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது, விசாரிச்சு பார்த்துட்டேன். அங்க 30-40 1.5 லட்சத்துக்கு குறையாதான். நமக்கு மட்டும் எதுக்கு 60,000 கொடுக்குறாங்களா என்றாள் மனைவி. ரங்கநாத் மூலமா போனதுனாலதான். எனக்கு என்னவோ அப்படி தோணல. நீங்க எதுக்கும் வக்கீல் மாமாட்ட ஒரு வார்த்தை கேட்டுடுங்க, வில்லங்க ஏதாவது இருக்க போகுது. ராத்திரி வக்கீலை பார்த்தபோது டாக்குமெண்ட்ஸ் வாங்கி கொண்டு ஒரு ப்ராமிசரி நோட்டு, 60,000க்கு பக்கா ரசீது, போஸ்ட் டேட் பண்ணிய டிரான்ஸ்பர் டாக்குமெண்ட்ஸ், அது கூட வேண்டாம், பத்திரம் நம்ம கையில வந்தா போதும் என்றார். பெங்களூர் இது சகஜம், நானே கூட இப்படித்தான் சைட் வாங்கினேன் என்றார் வக்கீல் சோமப்பா. ஆனா 60,000க்கு 30-40, அதுவும் பனசங்கரியில நம்ப முடியலையே என்றார். அது எதுக்கும் பணம் கொடுத்த உடனே 4 பாறை கம்பம் நட்டு முள்வேலி போட்டுடு, இல்லாட்டா குடிசு கிடுச போட்டிருந்தா மனையில அதெல்லாம் இல்ல. 60,000மா? ரொம்ப சீப். மறுநாள் பிராவிடன்ட் ஃபண்டில் லோன் எடுத்தார். யூனிட் பத்திரங்களின் மேல் லோன் போட்டார். தம் மனைவியின் நகைகளின் பேர் சிக்பேட்டையில் கடன் வாங்கினார். பெண் சாவித்திரியின் கல்யாணத்துக்கு சேர்த்து வைத்திருந்த FDயின் பேரில் 40,000 எடுத்து நிரப்பி 65,000 ரூபாய் சேர்த்து விட்டார். சிவண்ணாவின் வீட்டுக்கு எடுத்துச் சென்றார். சிவண்ணா கொடுத்த பணத்துக்கு பவர் ஆஃப் அட்டர்னி சார்பாக ரசீது கொடுத்துவிட்டு பம்பாய்க்காரனின் அலாட்மெண்ட் காகிதங்களையும் கையோடு கொடுத்து விட்டார். நஞ்சுண்டராவ் வக்கீல் சோமப்பாவை உடன் அழைத்து வந்திருந்ததால் அவர் காகிதங்களை பார்த்து ஆல் இன் ஆல் ஆர்டர் என்று சொல்லிவிட, சிவண்ணா இதுவரை 30 பேருக்கு சைட் வாங்கி கொடுத்திருக்கேன், அதை ஒரு பொதுநல சேவையாவே பண்றேன் என்று காஃபி டிஃபன் கொடுத்தார் வக்கீல். நஞ்சுண்டா, நீ ரொம்ப லக்கி, அனுமாருக்கு ஆர்ச்சனை பண்ணிடு என்றார். ஒரு வாரத்துக்குள் சைட்டில் வேலி போட சென்ற போது அதே இடத்தில் வேறு ஒருவர் வேலி போட்டுக் கொண்டிருந்தார். நஞ்சுண்டராவ் திடுக்கிட்டு அருகில் சென்று விசாரிக்க, ஓனர் எதிர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து வருவதற்காக காத்திருந்ததில் அவருக்கு காட்டப்பட்ட மனை அது இல்லை என்றார். சர்வே நம்பர் பார்த்து இது அடுத்த மனை என்றார். அடுத்த மனையை பார்த்தால் அதன் நட்ட நடுவில் பெரிய பாறை இருந்தது. பார்த்தால் சைட் போலவே தோன்றவில்லை, ஒரு சின்ன குன்று போல இருந்தது. சிவன் நானு பிடிஏல ஒருத்தர் இந்த மனை கார்னர் சைட்டை காட்டினாரே, இந்த சைட்டியா கார்னர் சைட்டியா? சுவாமி ஏமாந்து போயிருக்கீங்க. இந்த மனை 5 வருஷமா என் பேர்ல பக்காவா அலாட் ஆனது. நேத்து தான் யாரோ தப்பா இதை பாத்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னதும் வேலி போட வந்தேன். சரியா பாருங்க, உங்க சர்வே நம்பர் இந்த கல் குன்று. ஒரு நிமிஷம், உங்களுக்கு விற்றது பம்பாய் பார்ட்டியா? ஆமா, புரியுறது. எவ்வளவு கொடுத்தீங்க?
60,000. ஐயோ ஐயா, என்கிட்ட இந்த சைட் வந்துச்சு, 30க்கு மேல கிடையாதுன்னுட்டேன் சுவாமி. சுவாமி, இந்த கல்லை பேர்க்கவே 40,000 செலவாமே, எப்படி ஏமாந்தீங்க? நஞ்சுண்டராவ் சரியாக புரியாமல் மறுபடி சிவண்ணாவிடம் மறுதினம் சென்ற போது சிவண்ணா வீட்டில் இல்லை, பம்பாய் போயிருப்பதாக தெரிந்தது. ஒரு வாரம் ஆகும் என்றார்கள். பிடிஏ போன போது கிருஷ்ணப்பா தென்பட அவரை விசாரித்ததில், அப்படியா, சர்வே நம்பர் தப்பா என்றார். அப்படித்தான் போல இருக்கு, நீங்க காட்டிய சைட்டு வேற நம்பர், ஓனரே சொன்னாரு. நான் விசாரிக்கிறேன், கவலைப்படாதீங்க. சைட் இருக்குல்ல? சைட் இருக்கு, ஆனா அதுல வீடு கட்ட முடியாது. ஏன்? வெறும் பாறை. அதுக்கு என்ன, லேசா உழைச்சிட்டா போறது. அது வேற பேச்சு. நீங்க காட்டின சைட்டு தப்பு, அதை பார்த்து தான் பணம் கொடுத்தேன். அப்போ அது வேண்டாமா உங்களுக்கு? என் பணம் வேணும். பணம் எங்கேயும் போகாது, சிவண்ணா வந்ததும் சொல்றேன். தினம் போன் பண்ணியதில் சிவண்ணா ஊரிலிருந்து வரவில்லை என்றே சொன்னார்கள். வக்கீலிடம் போய் கேட்டபோது லீகலாக செய்ய முடியாது, பக்கத்து சைட்டால் இருந்தால் என்ன, 30-40 சீப் தானே என்று அபிப்பிராயம் சொன்னார். பக்கத்து சைட்டில் ஒரு பெரிய பாறை குன்று போல் இருக்கு வக்கீல் சார். அப்படியா, ஏமாத்திட்டானா? அடப்பாவி, சிவண்ணாவை கேட்டீங்களா? அவன் ஊர்லயே இல்ல, தினம் போன் பண்றேன். போன் பண்ணாதீங்க, அறிவே இல்லாம நேர்ல போய் பாருங்க. அப்படி பார்த்ததில் சிவண்ணா சிக்கி கொண்டார். வாங்க ராவ், கட்ட ஆரம்பிச்சிட்டுங்களா வீட்டை என்றார். இல்ல சிவண்ணா, சைட் நம்பர் தப்பா காமிச்சு பக்கத்து மனையை பார்த்து பணம் கொடுத்துட்டேன். இப்ப சரி பார்த்தா எல்லாம் பாறை. பாறையா? ஆமா. சிவண்ணா கடும் கோபம் கொண்டு, ஏ கிருஷ்ணப்பா, சாருக்கு எந்த சைட்டை காமிச்ச என்றார். கார்னர் சைட். அதாங்க அந்த கார்னர் சைட்டு. உங்க சைட் நம்பரை சொல்லுங்க. சிவண்ணா கோடு கோடாக ப்ளூ பிரிண்ட் வரைபடத்தில் பார்த்து, ஆமா கார்னர் சைட் இல்ல, அதுக்கு பக்கத்துது என்றார். முழுக்க முழுக்க பாறை இருக்காதே, பாறையா இருந்தா பிடிஏ அலாட் பண்ண மாட்டாங்களே. நீங்க எதுக்கும் திங்கக்கிழமை வாங்க, நான் இன்னைக்கு சாயங்காலம் போய் பார்த்துட்டு வரேன். இல்ல சிவண்ணா, பணத்தை திருப்பி கொடுத்துடுங்க. என் லைஃப் சேவிங் எல்லாத்தையும் தீர்த்துட்டேன். எனக்கு மேல சங்கடம் இருக்கு. ஏற்கனவே பல ரெவென்யூ சைட்டுகள்ல ஏமாந்திருக்கேன். பணத்தை கொடுத்துருங்க என்று நஞ்சுண்டராவ் கெஞ்ச, அதுக்கு என்ன, பாம்பே பார்ட்டிக்கு ட்ரங்கால் பேசிடுறேன், 10 நாள்ல டிராப்ட் அனுப்பிச்சிடுறாங்க, நீங்க போங்க, பத்திரத்தை கொண்டு வாங்க. 10 நாட்கள் ஆயின. சிவண்ணாவை மேஜையிலேயே காணும். செக்ஷன் மாற்றி இருப்பதாக சொன்னார்கள். அங்கே போனால் அது விதான் சௌதாவில் இருந்தது. பிடிஏ சேர்மனை பார்த்து சீட்டு அனுப்பி பார்த்தார் நஞ்சுண்டராவ். அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை. தாம் முழுவதுமாக ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பது உரைக்க அவருக்கு மேலும் ஒரு வாரமாயிற்று. வக்கீல் சோமப்பாவும் மனைவியும் அவரை மாற்றி மாற்றி கேட்டார்கள். சரியா பார்க்காம இந்த பாறையை வாங்குவீங்களா? எப்பவும் இவர் இப்படித்தான், எத்தனை எந்த மாதிரி ஏமாந்து போயிருக்கோம், கணக்கு இல்ல. ரெவன்யூ சைட்லயே எத்தனை பணம் விட்டாச்சு. நஞ்சுண்டா, அவன் மேல் லீகலா கை வைக்க முடியாது. வாங்கின்ற பணத்துக்கு ரசீது கொடுத்திருக்கான், டாக்குமெண்ட் கொடுத்திருக்கான், சர்வே நம்பர் தப்பா காட்டினதுக்கு எந்த அத்தாட்சியும் இல்ல. He is clean, அதுல எதுவும் கட்டவே முடியாதே என்றாள் கோதாவரி. சோமப்பா சிரிப்பை அடக்கி, அனுமார் கோயில் தான் உச்சியில கட்டலாம், அத்தனையும் பாற என்றார். மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த நஞ்சுண்டராவின் சுவாச மூக்கு துடித்து பெரிதாக மூச்சு விட துவங்கினார். முகம் சிவந்து கை நடுங்க, அந்த சிவண்ணாவ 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 என்று கூற, ஒன்னும் பண்ண முடியாது என்றார் வக்கீல். முடியும் முடியும் என்று முகத்தை கோண வைத்துக் கொண்டு ஒரு மாதிரி பார்த்து கோபத்தால் உதடுகள் துடிக்க முடியும் என்றார் தீர்மானமாக. கோதாவரி கவலையோடு, போனா போறது வாங்கோ, என்னவோ பகவான் சோதனை என்றாள். அப்படியே ஒரு கடப்பாரை எடுத்து அந்த சிவண்ணா வீட்டுக்கு போய் அப்படியே அவன் மண்டைய பொளந்துடணும். எதுக்கும் நான் பப்ளிக் கிரீவன்ஸ் லிட்டிகேஷன் மாதிரி ஒண்ணு போடலாமான்னு பாக்குறேன். இல்ல ஒரு லெட்டர்ஸ் டு the எடிட்டராவது எழுதுவோம். பாறையா இருந்தாலும் சைட்டுன்னு ஒண்ணு இருக்கே, சமாதானமாய் சொன்னார் வக்கீல். ராத்திரி 7 மணிக்கு வக்கீலுக்கு போன் வந்தது. மாமா, கோதாவரி பேசுறேன், சீக்கிரம் வாங்கோ. என்னாச்சு? சாயங்காலம் சொன்னாரே அது போல கடப்பாறை எடுத்துட்டு சிவண்ணா வீட்டுக்கு கிளம்பி போயிருக்கார். எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. மத்தியானத்துல இருந்தே பேசிட்டு இருந்தாரு. எனக்கு என்னவோ விபரீதமா புத்தி போறது. சீக்கிரம் வாங்கோ. வக்கீல் காரை எடுத்துக்கொண்டு உடனே சென்றார். சிவண்ணா வீடு எங்க இருக்கு தெரியுமா அவருக்கு என்றார் கோதாவரியிடம். பணம் கொடுக்கும்போது போயிருக்காரே, அட்ரஸ் தெரியுமோ? எனக்கு தெரியாதே. ஐயோ ராகவேந்திரா, இது என்ன சோதனை? பணம் போனா போறது, உயிருக்குள்ள ஆபத்தெல்லாம் போயிட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சுட்டா. பெருசா கடப்பாறை வாங்கின்னு வந்தார். எதுக்குன்னு கேட்கறதுக்குள்ள ஆட்டோல புறப்பட்டு போயிட்டார். போ, எத்தனை மணி இருக்கும்? 8 மணி ஆச்சே. ஈஸ்வரா பரமேஸ்வரா. சோமப்பா டைரக்டரியில் ஒரு பிடிஏ அதிகாரியை தேடி அவரிடமிருந்து சிவண்ணாவின் விலாசம் கிடைக்குமா என்று கேட்பதற்குள் கோதாவரி பயத்தில் அழ ஆரம்பித்தாள். வதம் பண்றாப்லதான் கிளம்பினார், அதோ வராரே. நஞ்சுண்டராவ் கையில் கடப்பாறையுடன் கிழிந்த சட்டையுடன் ஆட்டோவில் வந்து இறங்க, நஞ்சுண்டா என்ன இது பைத்தியக்கார வேலையெல்லாம்? ஐயோ ஏன் இப்படி மிரள மிரள பாக்குறல், என்ன பண்ணீங்க? நஞ்சுண்டா எங்க போன சொல்லு, சிவண்ணாவை கோபத்துல என்ன செஞ்ச சொல்லு. அங்கதான் போயிருந்தேன் என்றார் நஞ்சுண்டராவ். சிவண்ணா வீட்டுக்கா? இல்ல, என் மனைக்கு, என் சொந்த 30-40 சைட்டுக்கு. எதுக்கு? அந்த பாறைய கடப்பாறையால தட்டி பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சமா உடைச்சிடலாம். நாளையில இருந்து நீயும் வா கோதாவரி ஒத்தாசைக்கு, ரெண்டு பேருமா சேர்ந்துண்டு உடச்சுடலாம்.